ஜூலை 30 Um Vakku. இன்றைய நற்செய்தியில நாம் பார்க்கிற போது இயேசு தொடர்ந்து உவமைகளை சொல்லுகிறார். நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த புதையலை கண்டுபிடித்த ஒருவன் தனக்கு உள்ளது எல்லாவற்றையும் விற்றுவிட்டு அதை கையகப்படுத்திக் கொள்ளுகிற அந்த நிகழ்வின் மூலமாக விண்ணரசு இதுபோலத்தான். யார் ஒருவன் இறைவனது ஆட்சியை கண்டுகொள்ளுகிறானோ அதை அடைந்து கொள்ள எந்த முயற்சியையும் எடுப்பதற்கு அவன் தயாராக இருக்க வேண்டும். அதைத்தான் ப்ரிஃபரன்ஸ் என்று சொல்லுகிற முன்னுரிமை. நம்முடைய வாழ்வில் நாம் மற்ற எல்லாவற்றிற்கும் முதலிடம் கொடுக்கிறோம், இறைவனுக்கு உகந்த காரியங்களை தவிர. ஆனால் அது தவறு. கடவுளுக்கு முன்னுரிமை, கடவுளுடைய செயல்பாடுகளுக்கு முதலிடம் என்று போகிற அந்த நாம் எடுக்க வேண்டிய நிலைப்பாடை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இன்று நாம் இந்த இறையாட்சி என்கின்ற ஒன்றை இந்த மண்ணிலே கொண்டு வருவதற்கு எப்படி நாம் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால், விழிப்புணர்வு, பொறுப்புணர்வு, தொடர் முயற்சி மற்றும் இழக்க வேண்டியதற்கு எப்பொழுதுமே தயார் என்கிற நிலையில் நாம் எடுத்துக்கொள்ளுகிற முயற்சியில் கண்டிப்பாக இறையாட்சியை அமைக்க முடியும். மேலும் இறையாட்சியின் செயல்வீரர்களாக நாம் மாறுகிறோம். மோய்சனை இன்றைய முதல் வாசகத்தில் அவர் உடன்படிக்கை கூடாரத்தில் ஜெபிக்கிற போது யாவே தெய்வம் எப்படி அவரை முழுமையாக ஆட்கொள்ளுகிறார். மேகத்தூண் பிரசன்னம், அவர் ஆண்டவரோடு பேசுகிறார் என்பதை இஸ்ரேல் மக்களுடைய கூட்டமைப்பு புரிந்து கொள்ளுகிறது. படி இந்த உலகத்தில் கடவுளையே நம்பி வாழுகிற நாம், இயேசுவின் மதிப்பீடுகளை கொண்டாடுகிற நாம், இப்படிப்பட்ட நல் மதிப்பீட்டு வாழ்க்கையினால் இந்த மண்ணில் இறையாட்சியை கொண்டு வருவோம். அந்த இறையாட்சி இது ஏற்கனவே திரு அவையில் பல பேரால் கொண்டு வரப்பட முயற்சி ஏற்பட்டிருக்கிற நிலையில் வாருங்கள், நாமும் கை கொடுத்து தேர் எடுப்போம். இறையாட்சி நம்மில் மலரட்டும். ஆமென்.